ஆப்பிரிக்க நாடுகளில் சிங்கங்களை படுகொலை செய்வது அதிகரித்து வருவதாக இன்றைய காலை செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் 20 வருடங்களில் கென்யா நாட்டில் சிங்கங்களே இல்லாமல் போய்விடும் அளவிற்கு அந்த நாட்டில் சிங்கங்களை கொலை செய்து வருகின்றார்கள் என்றும் குற்றச்சாட்டு கிளம்பியிருக்கின்றது. உலகத்தின் வன விலங்குகளினுடைய பாதுகாப்பு குறித்த IUCN அமைப்பினர் கென்யா நாட்டின் ஆளும் வர்க்கத்திற்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். சிங்கங்களை 20 வருடங்களின் பின்னர் நீங்கள் புகைப்படங்களில் தான் காண்பீர்கள் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆப்பிரிக்க நாடுகளில் சிங்கங்களை வேட்டையாடுவது மிக மோசமாக வருகின்ற ஒரு சூழ்நிலையில் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்தவரையில் அங்கு சிங்கங்களே இப்பொழுது இல்லை. கடந்த 60 வருடங்களுக்கு முன்னதாக அங்கிருக்கும் சிங்கங்கள் எல்லாம் கொன்று தள்ளப்பட்டு விட்டன. வடக்கு ஆப்பிரிக்காவை எடுத்துக்கொண்டால் அங்கும் இப்பொழுது சிங்கங்கள் இல்லை. 150 வருடங்களுக்கு முன்னர் அங்கு சிங்கங்கள் வாழ்ந்ததற்கான அடையாளம் இருக்கின்றது. இப்பொழுது கிழக்கு ஆப்பிரிக்காவினுடைய தவணை வந்திருக்கின்றது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் இப்பொழுது எஞ்சியிருக்கின்ற சிங்கங்கள் மிகவும் சொற்பமானவை. கென்யா நாட்டில் இப்பொழுது 2000 வரையிலான சிங்கங்கள் தான் இருப்பதாக கூறப்படுகிறது. 2002ஆம் ஆண்டில் 2749 சிங்கங்கள் அங்கு இருந்திருக்கின்றன. இப்பொழுது 2280 சிங்கங்களே இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆப்பிரிக்கா கண்டத்திலே 1900 ஆண்டை எடுத்துக்கொண்டால் 1 மில்லியன் 10 லட்சம் சிங்கங்கள் இருந்திருக்கின்றன. இது 1975ஆம் ஆண்டு வெறும் 2 லட்சங்களாக குறைந்திருக்கின்றது. 1990ஆம் ஆண்டு 1 லட்சம் சிங்கங்களே என்ற அளவிற்கு அது குறைந்திருக்கின்றது. இப்பொழுது மேலும் மோசமாக வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. எனவே எப்படி டைனோசோர்களை இருந்ததாக இன்று புத்தகங்களிலும் எலும்புக்கூடுகளையும் கண்டு படிக்கின்றோமோ அதுபோல இந்த சிங்கங்களினுடைய நிலையும் அமையப்போகின்றது என்ற எச்சரிக்கை IUCN விடப்படுகின்றது. இதற்கு காரணம், கென்யா நாட்டிலே மொம்பாசா நகரில் இருந்து நைரோபி நோக்கி இப்பொழுது ரயில் தண்டவாளம் ஒன்று போடப்பட்டு வருகின்றது. இந்த தண்டவாளம் போடுகின்ற பொழுது சிங்கங்கள் அங்கிருக்கும் பணியாளர்களை தாக்குகின்றன. இதனால் உடனடியாக சிங்கங்களை அவர்கள் சுட்டு விடுகின்றார்கள். இது சிங்கங்களினுடைய அழிவுக்கு காரணமாக அமைகின்றது. 2013ஆம் ஆண்டு சிங்கங்களை கொல்லக்கூடாது என்ற ஒரு சட்டம் கொண்டு வந்த பொழுதிலும் கூட தம்மை கொல்ல வருகின்ற சிங்கங்களை கொல்வதை தவிர வேறு வழியில்லை என்று இவர்கள் கூறுகின்றார்கள். இதனால் இந்த சிங்கங்களினுடைய அழிவு பேரழிவாக இருக்கின்றது. சிங்கங்களை எப்படி காப்பது? 5 பெரிய விலங்குகள் என்று சொல்லப்படுகின்ற சிங்கம், யானை, எருமை, புலி, காண்டாமிருகம் இந்த ஐந்தும் வேகமாக அழிந்து வருவதாக கூறப்படுகின்றது. ஆப்பிரிக்கா கண்டம் காடுகளை கொண்டதாக இருந்தது, வனவிலங்குகளை கொண்டதாக இருந்தது. இப்பொழுது அது அவற்றையெல்லாம் இழந்து ஒரு பாலைவனமாக மாறுகின்றது. மனிதர்களினுடைய நடவடிக்கையும் பருவநிலை மாற்றமும் வறட்சியும் வெள்ளப்பெருக்கும் இந்த விலங்குகளினுடைய மரணத்திற்கு காரணமாக அமைகின்றது. சர்வ சாதாரணமாக இவைகளை சுட்டு கொல்லுகின்றார்கள் என்றும் குறை கூறியிருக்கின்றது. ஆகவே ஆப்பிரிக்க நாடுகளில் இப்பொழுது மிருகங்களை பாதுகாப்பது பெரும் போராக மாறியிருக்கின்றது. இது டென்மார்க் ஹேனிங் நகரிலே இருக்கின்ற கிம்னேசியம் எனப்படும் உயர்நிலை பாடசாலை கட்டிடத்தின் முன்னால் இருந்து எடுக்கப்படுகின்றது. இந்த பாடசாலையிலே ஏராளமான தமிழ் மாணவர்கள் கல்வி கற்று பல்கலைக்கழகம் சென்று டாக்டர், என்ஜினியர், பொறியியலாளர் போன்ற பல்வேறு உயர் பதவிகளையும் வகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. TubeTamil காணொளி நேயர்களுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் அன்பு உறவுகளே.